வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் Revathi Jayaraman. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு இரட்டைக் கிளவி. விளக்கம்: ஒரே சொல் இருமுறை அடுக்கி வரும். சொல்லை பிரித்தால் பொருள் தராது. இதனை இரட்டைக் கிளவி என்பர். எடுத்துக்காட்டு: குளு குளு, விறுவிறுப்பாக, கலகல, சிலு சிலு, பளபள, மடமட, படபட, பளிச் பளிச், சடசட, சுறுசுறுப்பாக. இந்த சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இதை பொருத்தமான இடங்களில் நிரப்ப சொல்லியிருக்காங்க. எறும்புகள் சுறுசுறுப்பாக இருக்கும். கிளைகள் சடசட என்று ஒடிந்தன. மின்னல் பளிச் பளிச் என்று மின்னியது. பறவைகள் படபட என சிறகுகளை அடித்தன. கட்டிடம் மடமட என சரிந்தது. கண்ணாடி பளபள என்று இருந்தது. காற்று சிலு சிலு என்று வீசியது.